அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமோ நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இருக்கிற யூடியூப் பார்க்குற எல்லா நேயர்களுக்கும் அடியனோட நமஸ்காரம். நாம இன்று வரையிலும் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரங்களின் சுகானுபவத்தை அனுபவிச்சுட்டு வந்தோம். அந்த நாச்சியார் அவளோட பாசுரத்துல 6லிருந்து 15 வரை துயில் எழுப்பும் பாசுரமா வச்சுட்டு இருக்கா. அந்த பாசுரங்கள் துயில் எழுப்பும் பாசுரங்களை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேத்தி வரைக்கும் 11 பாசுரங்கள் சம்பூர்ணமாக எடுத்து இன்னைக்கு 12ஆம் பாசுரம் துவாதசோ பாசுரம் சொல்லுவா சம்ஸ்கிருதத்தில். 12வது பாசுரம். இந்த பாசுரத்துலேயும் சரி ஆண்டாள் நாச்சியார் தன் தோழி வீட்டில் போய் அவளை துயெழுப்பும் முயற்சி செய்கிறா. அதோட விஜ்ஞாபவித்தையும் அர்த்த விசேஷங்களையும் பாசுரத்தையும் இப்போ நம்ம செவிக்கலாம். அஸ்மத் தேவதாபியோ நம. கரைந்திலம் கட்டெருமை கன்று கிறங்கின நினைந்து முளை வழியே நின்று பால் சோர நனைந்து சேராகும் நற்செல்வந்தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோவலனான் செற்று. அதாவது இந்த 4 வரிகள்ல ஆண்டாள் நாச்சியார் ஒரு ஆத்துல கிருஷ்ணானுபவத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் லீலா விபூதியில ராம அனுபவங்களையும் கொண்டு வர. அடுத்த லைன் பார்ப்போம். மனதக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் அனைத்தெல்லத்தாரும் இருந்தேலோ எம்பாவாய். அனைத்தில்லத்தாரும் தெரிந்தேலோர் எம்பாவாய். அந்த பிராச்சீனத்துல ஒரு வாசகங்கள் வரும். இப்ப நாம இந்த 12வது பாசுரத்தோட அர்த்த விசேஷங்களை பார்ப்போம். கனைத்திலம் கற்றெருமை கன்று கிறங்க, அதாவது நாம் இதுக்கு முன்னாடி 11வது பாசுரத்துல ஒரு பசுவின் பிராச்சீனத்தையும் அதோ குட்டிகள் தொகுப்புகள் ஒரு செல்வந்தன் வீட்டில் எப்படி இருக்கு, கன்றும் பசுவும் இருக்க தொகுப்புகளை பற்றி அவ்வளோ செல்வழிப்பா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொற்கொடியா அவள் பார்த்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி 11வது பாசுரத்துல பார்த்துட்டோம். இந்த 12வது பாசுரத்துல இருக்கிற பெண்டீரும் ஒரு செல்வ சிறப்புடைய பெண்டீர் தான். சரிங்களா? அந்த செல்வ சிறப்புடைய பெண்டீர் எப்படி இருக்கான்னா, அவ ஆத்துல பார்த்தேன்னா 11வது பாசுரத்துல பசுமாடுகள் நிறைந்திருந்தது. இந்த 12வது பாசுரத்துல இருக்க பெண்டீர் ஆத்துல எருமை மாடுகள் நிறைந்திருக்கும். பொதுவாகவே எல்லாருக்கும் இந்த எருமை மாடு அப்படின்னு சொன்னாலே ஒரு துவேஷம் பாராட்டுறா. எப்படின்னா, மகிஷாசுரன், மகிஷி அந்த மாதிரி அசுர குணங்கள் கொண்ட மிருகங்கள் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கா. அது அந்த ரூபத்துல இருக்கிற அசுரர்கள். இப்ப ஒரு 10 மனுஷா இருக்கா, ஒரு கிளாஸ்ல 10 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒருத்தனோ 2 பேரோ பண்ற தப்புனால இந்த மொத்த கிளாஸே தப்பான கிளாஸ்ன்னு சொல்லிடக்கூடாது. அந்த கிளாஸ்ல அந்த 2 பேர் கொஞ்சம் மோசமா இருக்கா, கொஞ்சம் அசூச்சமா பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறனால அவ 2 பேரை மட்டும்தான் சொல்லணுமே தவிர அந்த மொத்த மிருகஜாதியே தவறானது அப்படிங்கிற எந்த பிராச்சீனமும் வரப்படாது. ஏன் அப்படின்னா, எருமை அப்படிங்கிறது பிராச்சீனத்துல ஏகப்பட்ட தேவதைகளோட உபசின்னமா இருக்கு. எருமைங்கிறது யமதர்மராஜாவோட வாகனமாகவும் எடுத்துக்கலாம், துர்காதேவியோட திருப்பாத கமலங்கள் தாங்கும் பீடமாகவும் எருமை தலையை எடுத்துக்கலாம். இல்லை மீதி விசேஷங்கள் எது இருந்தாலும் எருமை அப்படிங்கிறது ஒரு சுகந்தமான மிருகம்தான். அப்படின்னா கிருஷ்ண பகவான் பகவத்கீதை சொல்லுவார், நான் படைத்திருக்கிற எல்லா ஜீவன்களிடமும் என்ன நீ கண்டு அதன் மேல் என் மேல் செலுத்தும் அன்பை அதை செலுத்தின அப்படின்னா எனக்கு நீ பிடிச்சவன் ஆயிடுவே அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்லுவார். அதே மாதிரி அவர் படைத்த ஒரு உயிரினமான இந்த எருமை மீதும் நாம் அவருக்கு செலுத்துகிற அன்பு போலவே செலுத்தோமாயின் அவர் நம்ம அன்புக்கு நம்ம பாத்திரமாகும். சரியா? அது போகட்டும், அடுத்தது பார்ப்போம். அந்த எருமையானது எப்படி இருக்கு அப்படின்னா, பசுவாகப்பட்டது எப்படி இருக்கும்னா, பசுக்கு பக்கத்துல கன்றை கொண்டு போய் நிறுத்தினா மட்டும்தான் பசுக்கு பால் சொரியும். ஆனா எருமை மாடுகள் அப்படி கிடையாது. எருமை தன் குட்டியோட கரையும் குரல், அம்மா அப்படின்னு கேட்கும் கரையும் குரலை தன் செவியில் சிரவணம் பண்ணாலே எப்படி அது நின்ற இடத்திலேயே தன் முளை வழியாக பால் சுரக்கும் காம்புகளின் வழியாக தானாகவே கட்ட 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 கட்டன்னு பாலை சுரந்துருமா. எப்படி பாலை தன் குட்டி கரைந்த மாத்திரத்திலேயே அதன் மேல் இருக்கும் தாய்மையின் வாஞ்சையின் மூலியமாக டக்குன்னு பால் வேகமா கறந்துருமா. ரெண்டாவது, பிராச்சீனத்துல இந்த விசேஷத்தை நாம எப்படி ஒப்பிடலாம் அப்படின்னா, மத்ஸ்ய கூர்மம், அது 11வது பாசுரத்துல இருக்கிற பசுமாட்டுகளை பெருமாள் மத்சியமாகவும், இந்த 12வது பாசுரத்துல இருக்கிற பிராச்சீன தேவதைகள், அதாவது எருமைங்க போக்குவரத்து எல்லாத்தையுமே கூர்மாவதார விசேஷமாகவும் சுவாமி சேவிக்கிறார். எப்படி சேவிக்கிறார் அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் தன் செல்வங்களையும் தேகாரோக்கியங்களையும் மீதி விசேஷம் வேணும்னு கேட்ட உடனேயே அவர்கள் துயரம் கண்டு கேளாமலேயே அந்த மந்தாரமலையின் அடியில் வராக சுவாமியின் பூர்வமாக கூர்மாவதாரமாக சுவாமி எழுந்தருளினார். அப்படி அந்த கன்றின் கரை கேட்கும் போதே இந்த தாய் எருமையானது பால் சுரப்பும் அளவுக்கு அன்புடையவர் நமது பெருமாள் என்று பிராச்சீன உமையை காட்டுவதற்கோசமே இந்த வார்த்தை. அதே மாதிரி அந்த சுரக்கும் பால் எப்படி இருக்குன்னா சேறு மாதிரி ஆயிடுதான். எப்படி? பொதுவாக தண்ணி கலந்துதான் அந்த மண் சேராகும். ஆனா பால் கலந்து மண் சேராகுதுன்னா எத்தனை எருமைகள் இருக்கணும், அது எவ்வளோ பால் சுரந்திருக்கணும், அவ்வளவு பால் சுரக்கும் அளவுக்கு போஷாக்குட எருமைகளை கொண்ட வசதியுடைய ஆள் எப்படி இருப்பார்? இதான் உண்மை, சரிங்களா? அப்படி எப்படின்னா நனைந்து சேராகும், நனைந்து அந்த இடம் பால் நனைந்து அந்த மண் சேராக மாறி அந்த வீட்டின் தங்கையே. முதல்ல பெண்ணை அவங்க அதோட செல்வரோட பெண்ணை சொல்லுவாங்க. ரெண்டாவது இந்த பிராச்சீன உபாகத்துல அவரோட தங்கையை சொல்றாங்க. நற்செல்வன் தங்காய், அந்த நல்ல குணானுபவங்களுடைய நபரின் தங்கையே அப்படின்னு பிரவிதம் பண்ணுவாங்க. அடுத்தது பனித்தலை வீழ, சரிங்களா? இது எல்லாமே அவ வாசல்ல இவா கோஷ்டி, இந்த 4 சமயம் சொன்னோம் பார்த்தீங்களா, இவ கோஷ்டி போய் நிற்கும் போது அதிகாலை பொழுது, அந்த அதிகாலை பொழுதுல பனி துளிகள் விழுதாமா. எப்படி பனி தன் வாசல்ல சொட்டு சொட்டா விழுறதாமா. இந்த ஓடின் மேல இருந்து பனி ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா அந்த தண்ணிமே சொட்டும். அதான் பனித்தழை விழ நின் வாசல் கடை பற்றி, அதாவது உன் வாசலோட கடையினா முடிவு, அந்த மேல் ஓட்டோட முடிவில் இருந்து அந்த பனி நீராக மாறி சொற்றும் அளவிற்கு பயங்கர பனி. அந்த பனியில உனக்கோசரம் நான் நிக்கிறேன், வெளியே வா பிள்ளாயின்னு ஆண்டாள் நாச்சியார் கூப்பிடுறார். அதுக்கடுத்த பாச்சினம் சினத்தினால் தென்னிலங்கை கோவலன் செற்ற, அதாவது இப்ப ஆண்டாள் நாச்சியார் போய் இருக்கிற வீடு எப்படின்னா, கிருஷ்ணா அனுபவத்தை விட அந்த பெண்ணுக்கு ராம பக்தி ஜாஸ்தி.
அதை அறிந்து கொண்ட கோதாநாச்சியார் அந்த பொண்ணுகிட்ட இந்த கிருஷ்ணரை ராமராகவே பாவித்து உமக்கு பிடித்த ராமச்சந்திர பிரபுவோடைய லீலா விபூதி லீலா வினோத விபவங்களை பேசுறோம், அதை நாம பாட போறோம், நீ எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறான். சரியா? அப்படி அவளை கூப்பிடும்போது மனதுக்கினியானை பாடவும் வாய் திறவாய், உனக்கு மனதுக்கினியவராக இருக்கிற ராமச்சந்திர சுவாமிய, ஏன்னா அவளுக்கு ராமச்சந்திர சுவாமி தான் பிடிக்கும்னு அவளுக்கே தெரியும். அப்படி இருக்கிற ராமச்சந்திர சுவாமிய பாடுறதுக்கோசரம் நீ வாய் திறவாய் அப்படின்னு கான்செப்ட். இரண்டாவது, எத்தனை 4 லட்சம் பேருக்கு மிச்சமா இருக்கா. இதுல இவா இப்படி கூப்பிட்டு இருக்கால் போது சுத்தி இருக்கிற அனைத்தில்லத்தாரும் அறிந்தேரோர் எம்பாவை, அது சுத்தி இருக்க எல்லா வீட்டுக்காரங்களுக்கும் நான் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு தெரியுதுமா, சீக்கிரம் நீ வெளியே வா அப்படின்னு இந்த 12வது பாசுரத்தை நம்ம ஆண்டாள் நாச்சியார் பாடி பறை கொண்டு சம்பூர்ணம் பண்றார். அஸ்மத் குருப்யோ நமஹ, சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய மகா வரவர மாமுனாய வனவாத மாமுனாய மகா. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நாளைக்கு அடுத்தது 13வது பாசுரத்துல சந்திப்போம். சுகம் பவது.